ஒரு வாலிப பெண் நவநாகரிகமாய் இருக்க விரும்புகிறவள், ஆபாசமாய் உடை உடுத்துகிறவள், ஒரு நாள் தன்னுடைய தோழிகளோடு சந்தோஷமாய் ஜாலியாய் மூணு நாலு நாட்கள் எங்கேயோ போய் வாலிபர்களோடு கும்மாளம் அடிக்க புறப்பட்டாள். அவருடைய தாய் காருக்குள்ளே பார்த்தாள். அவருடைய சிநேகிதிகள் அவ்வளவு ஆபாசமாய் உடுத்தி இருந்தார்கள். உள்ளே இருக்கிறது பெண்கள் அல்ல பேய்கள் என்று சொல்லக்கூடிய அளவு அந்த தாயுடைய உள்ளம் உடைந்தது. அதை ஓட்டுகிற தன்னுடைய மகளை பார்த்து சொன்னாள், மா, சிறு ஜெபம் செய்துவிட்டு போ. மா, இயேசுவையும் உன்னோடு அழைத்து கொண்டு போ. நீதிமொழிகளை வாசிக்கிறாய் அல்லவா? உன்னுடைய வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அவர் உன்னை பாதையை செவ்வாய் பண்ணி தருவார். அதுக்கு அந்த வாலிப பெண் என்ன சொன்னால் தெரியுமா? இயேசுவாவது கீசுவாவது என் கூட அவர் வர வேண்டிய அவசியம் இல்லை. அம்மா, அப்படி சொல்லாதே. அந்த பெண் சொன்னாள், அம்மாவை டிக்கியில் நிறைய முட்டை அடுக்கி வச்சிருக்கு, அது பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்கு, இயேசுவானவர் வேணா அந்த டிக்கியில் உட்கார்ந்து வர சொல்லுங்க. இயேசுவாவது மண்ணாங்கட்டியாவது. காரை ஓட்டி கொண்டு போனாள். சில மணி நேரங்கள் ஆகவில்லை, பயங்கரமான ஆக்சிடென்ட். காரில் இருந்த அத்தனை பேர்களும் மரித்தார்கள். அந்த பெண், ஓட்டி கொண்டு போன பெண் சிதைந்து மரித்து கிடந்தாள். தாயார் இந்த செய்தி கேட்ட உடனே துடித்து ஓடி வந்தாள். அந்த காருடைய டிக்கி திறந்திருந்தது. மூணு அட்டைப்பட்டிகள்ல நிறைய முட்டை, ஒரு முட்டை கூட உடையல, ஒரு முட்டை கூட உடையல. ஆனா உள்ள இருந்த அவ்வளவு பேருடைய மண்டையும் உடைஞ்சி இருந்தது. ஒரு முட்டை உடையாமல் பாதுகாக்க பாதுகாக்கப்பட்ட காரணம் என்ன? அவள் பெருமையாய் சொன்னாள், இயேசுவுக்கு டிக்கியில் இடம் கொடுத்துருவோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய இருதயத்தில் இடம் கொடுக்கும்படி ஆண்டவர் ஒரு அனுக்கிரக காலத்தை உங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். எதை பிந்தி போட்டாலும் உங்களுடைய உங்களுடைய ரட்சிப்பை பிந்தி போடாதபடி ஒரு கிருபையின் காலத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். இது அனுக்கிரக காலம்.
சுனாமி அடித்த போது அதை பற்றிய செய்திகளை குட் நியூஸ் டெலிவிஷனில் நிறைய கவர் பண்ணாங்க. அந்த டைரக்டர் ஒரு சம்பவத்தை சொன்னார். ஒரு கிறிஸ்தவ பெண், சுனாமி அடித்தது ஞாயிற்றுக்கிழமை தான், ஆலயத்துக்கு போகல, உறவினர்கள் வந்தார்கள் என்று அவர்களை கூட்டிக் கொண்டு கடற்கரைக்கு போனாள். அப்பொழுது அவளுக்கு நிறை மாத கர்ப்பிணி, பத்தாவது மாதம் வந்துவிட்டது. எந்த நேரம் குழந்தை பிறக்கும் என்று தெரியாது. வீட்டுக்கு வந்த உறவினர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று அந்த கடற்கரைக்கு கொண்டு போனாள். திடீரென்று புயல் காற்று வீசினதை, சுனாமி அலைகள் எழுந்தது. உடைய உறவினர்கள் அவ்வளவு பேரும் இவளை விட்டுவிட்டு ஓடி விட்டார்கள். பத்து மாத நிறை கர்ப்பிணியால் ஓட முடியவில்லை. மற்றவங்களெல்லாம் தன்னை விட்டு ஓடி போகிறதை பார்த்த உடனே அவள் கர்த்தரை கூப்பிடுவதை தவிர வேறு அவளுக்கு வழி இல்லை. பரலோகத்தை பார்த்து, இயேசுவே, நான் நிறை கர்ப்பிணி, என்னையும் காப்பாற்றும், என் வயிற்றில் உள்ள பிள்ளையும் காப்பாற்றும். கண்களை திறக்கிறாள். ஒரு பெரிய வலு சர்ப்பம் படம் எடுத்து சீறி வருவதைப் போல ஒரு பயங்கரமான அலை உயர்ந்து வருகிறது. இவளை ஆயிரம் சுழற்று சுழற்றி கரையில பிரேதமாய் தள்ள போகிறது. ஆனால் இயேசுவே, இயேசுவே, எனக்கு இரக்கம் செய்யும், அனுக்கிரகம் செய்யும். அவள் சொன்னாள், அவ்வளவு சீறி பாம்பை போல வந்த அந்த அலை உடைய காலின் கீழாய் குனிந்தது, ரெண்டு பகுதியாய் பிரிந்தது. இவள் காய்ந்த இடத்துல நின்றாள். அவளை விட்டு எவ்வளவோ தூரமாய் ஓடினவர்களையும் சுருட்டி கொண்டு இழுத்து கொண்டு போனது. கர்த்தர் அற்புதமாய் அவளை காப்பாத்தார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அதுதான் ஆண்டவருடைய அனுக்கிரகத்தின் வாக்குத்தத்தம். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.